அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மதீனாவில் இந்தியாவின் பிரபல மார்க்க பிரச்சாரகர் டாக்டர் ஸாகிர் நாயக் அவர்களுக்கு மதீனாவாசிகளின் அருமையான வரவேற்பும் உபசரிப்பும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. உலகம் முழுவதும் போற்றப்படும் இஸ்லாம் மார்க்கத்தை ஆய்வுகள் ரீதியாக பல நாடுகளுக்கு சென்று மாற்று மதத்தவர்களிடம் எற்றி வைத்து பல லட்சம் மாற்று மத சகோதரர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்த சிறந்த நுட்பமுள்ள மார்க்க அறிஞராக டாக்டர் ஸாகிர் நாயக் அவர்கள் திகழ்கின்றார்கள். அண்மையில் இவரின் செயலை கண்டித்து பல நாடுகள் எதிர்ப்பை தெரிவித்த போதிலும் இவரின் அழைப்பு பணி நின்றுவிடவில்லை. மாறாக இப்போது வரைக்கும் இஸ்லாத்திற்காகவும் அல்லாஹுவுக்காகவும் தீன் பணியில் ஈடுபட்டு தொடர்ந்தும் தாவா பணியை முன்னெடுத்து வருகின்றார். அண்மையில் சவுதி அரேபியாவுக்கு உம்ரா செய்யச் சென்ற சகோதரர் டாக்டர் ஸாகிர் நாயக் அவர்கள் மதீனா பள்ளிவாசலை தரிசிப்பதற்காக வேண்டி சென்றிருக்கிறார். இவரின் வருகையை எதிர்பார்த்து மதீனாவாசிகள் அவரை முத்தமிட்டு உபசரித்து தமது செயல்பாடுகளை வெளிப்படுத்திக் கொண்டனர். இப்படி மதீனாவாசிகளின் அன்பும் கருணையும் எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும். மதீனாவாசிகள் குறித்து பல்வேறு செய்திகள் நபிகளார் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்தளவுக்கு கண்ணியப்படுத்துவதில் உயர்ந்தவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நபிகளாருடைய பொன்மொழிகள் மூலமாக விளங்கிக் கொள்ள முடிகிறது.